ஏ ராம மூஞ்சி அடிங்கடா. ஏ தசா விடாத விடாத. மனோகராணி மனோ நீ ஆடுற. அடே மூச்சு தானே இருக்குடா. என்ன அடிக்காதீங்கடா. ஐயோ
நல்லா மாட்டிக்கிட்டான் மனோகரன்.
ஏ அடே அடே ஏ விடுங்கடா.
ஏய், ஏதோ ஒண்ணு கால்ல தட்டு படுத்துடா.
என்ன புதையலா?
இல்லடா, துண்டுடா.
ஏய், நம்ம ஊர் பெரியசாமி துணி துவைக்கிறான், அவன்கிட்ட இருந்தா வந்திருக்கோம். இரு விசாரிக்கிறேன். ஏ பெரியசாமி, துணியெல்லாம் கரெக்டா இருக்கா?
என்னங்கய்யா, எல்லா துணியும் கரெக்டா இருக்கு.
நல்லா எண்ணி பாத்துக்கடா.
அதெல்லாம் ஒண்ணு கூட தொலைக்க மாட்டேன். என்னென்ன மடைய நினைச்சீங்களா?
பாத்தியா, மடையன் நினைச்சேன்னு கேக்குறான். என்ன திமிர் இருக்கும், தூக்கி விட்டுறா.
நேரமாச்சு, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம். வாங்கடா.
I got correct.
டேய்,
ஏன்டா அங்கே நின்று இருக்க? வாடா. நீ தூக்கி எரிஞ்சதுண்டு ஏன் துண்டுறா?
ஓன் துண்டு தானா? அப்ப போனா போட்டும் பரவாயில்ல.
பரவாயில்லையா, பல்ல உடைச்சு போடுவேன். துணி இல்லாம நின்னுகிட்டு இருக்க விளையாடுறீங்களா? என் பேண்ட் சட்டை எடுத்து போடுங்கடா.
ஆ போடுறேன் போடுறேன்.
போட்டுருவோமா?
ம்.
நான் வெளியே வர முடியாத தைரியத்தை ஓடுறீங்களா? வந்துருவேன்டா. இப்ப நான் என்ன செய்வேன்? எப்படி கரையேறுவேன்? அம்மா மீன் கிடைக்குதே.
டேய் பாம்புடா செந்தில் எப்படா வருவான்? அவன் ட்ரெஸ் கொண்டு மேல கொடுத்துட்டு வா.
ஒண்ணும் வேணாம்டா, அவன் எப்படி வரான்னு பாத்துருவான்.
அவன் அப்படியே வந்துட போறான்டா.
அதையும் தான் பாத்துருவோமே.
நீ அம்மனமா பாக்குறதுலே இரு.
அவன் ட்ரெஸ் போடுறான்.
ஏன்டா என் ட்ரெஸ் எடுத்து வந்தீங்க?
நான் எங்கடா எடுத்துட்டு வந்தேன்? அவன் என்னடா எடுத்துட்டு வந்தான்?
டேய் அது கிடக்கட்டும், உனக்கு ஏது இந்த புடவை?
என் நல்ல நேரம் பெரியசாமி கொஞ்சம் அசந்திருந்தான். இந்த புடவை அழுத்திட்டு வந்தேன். இந்த புடவை இல்லாட்ட என் நிலைமை என்ன இருக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கடா. என்னடா
டேய் செந்தில், நினைச்சு பார்க்கவே முடியலடா. டேய் கோழி கோபால்
வர்றானா? இப்ப பாரு, ஒரு விளையாட்டு பண்ணுவோமா?
என்னடா?
சுமாரு.
ம்.
என்னப்பா தனியா ஒரு பொண்ணுகிட்ட இப்படி கலாட்டா பண்றீங்க? உங்களுக்கு அக்கா தங்கச்சி இல்லையா?
ஆஹா, காளி பசங்க கிட்ட ஒரு கன்னி பொண்ணு மாட்டிக்கிட்டு தவிக்குது. நாம போய் காப்பாத்துவோம். டேய், என்னடா தனியா போற பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கவலைப்படாதம்மா, நான் இல்ல. என்ன தோல் எரும மாடு மாதிரி இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. எந்த ஒரு மணி?
எறும்பு நாய்க்க மாட்டீங்க.
அதுதான் தோல் அந்த மாதிரி இருக்கு. டேய், இடத்த காலி பண்ணுங்கடா, போங்கடாண்ணா. இவனுங்க இடத்த காலி பண்ண மாட்டானுங்க. நீ வாம்மா, உன்னை நான் காப்பாத்துறேன்.
சரி கோழி கோபாலு,
ஏண்டா காலி பசங்களா, திட்டம் போட்டே என்ன கலாட்டா பண்றீங்களா? இருங்கடா, நேரம் கிடைக்கட்டும், உங்களை கொடஞ்சிடுறேன்.
நடைய பாரு, நட்டுவ களி மாதிரி.
டேய் விளையாண்டது போதும், முதல்ல உன் ட்ரெஸ் மாத்து.
என்னடா கிண்டல் பண்றீங்களா? உங்க இஷ்டத்துக்கு எடுத்துட்டு வருவீங்க, உங்க இஷ்டத்துக்கு மாத்தணுமா? என்ன கொங்கா பையன் நினைச்சீங்களா? இன்னைக்கு இதோட தான் வரப்போறேன். நடடா நடங்கடா.
இந்த பசங்களை யார் யா கேக்குறது? போன மாசம் செட்டியார் கடை போட்ட பட்ட பகல்ல உடைச்சு மண்ணெண்ணெய் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டானுவ. கேட்டாக்கா கள்ள மார்க்கெட்ல விற்கிறது தான் கொடுத்தோம் நியாயம் பேசுறானுவ.
இவனுங்களுக்கு இதே வேலையா போச்சுங்க. வீட்லயும் அடங்குறது இல்ல,
ஊர்லயும் கேட்கறது இல்ல.
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டு மாட்டுல பாலை கறப்பீங்க?
எந்த மடப்பைய சொன்னது? நாங்க இதுவரைக்கும் மாட்டை கண்ணாலேயே பார்த்தது இல்லைங்க. என்னடா?
ஆமாங்க, மாட்டையே பார்த்தது இல்லையா? அப்ப நம்ம ஊர்ல கோழிலையா பால் கறக்குறாங்க? அப்படி என்ன புது கோழி? நான் பார்த்ததே இல்லையே.
யோ, நான் இவர் மாட்டை பார்த்தது இல்லைன்னு சொன்னேன்.
ஐயோ, புழுகுறானுங்க புழுகுறானுங்க, அந்த புழுகு புழுகுறானுங்க.
என்னப்பா ராமு, உன் கூட்டாளிங்களா இல்லைன்னு சாதிக்கிறானுங்களே, நீ என்ன சொல்ல போற? நான் கேட்கறது உன் காதுல விடலையா? பதில் சொல்லுப்பா.
அவன் என்ன ஹரிச்சந்திர மகனா? உண்மையை சொல்றதுக்கு ஒரே குட்டையில ஊர்னா மட்டும் தானே.
ஏன் உம்முன்னு நிக்கிற? பதில் சொல்லு.
ஆமா, நான் பால் கறந்தேன்.
அவன் தான் பஞ்சாயத்துக்கு பயந்து உண்மையை சொல்லிட்டானே, தீர்ப்ப சொல்ல வேண்டியதானே? என்ன தண்டனை?
போன தடவை இப்படித்தான் ஒரு தப்பு பண்ணிட்டான். 5 ரூபாய் அபராதம் கட்டணும்னு தீர்ப்பாச்சு. என்ன பிரயோஜனம்?
அபராதம் கட்ட முடியாது, என் மானம் போயிடும், என் மரியாதை போயிடும்னு வானத்துக்கு பூமிக்குமா குதிச்சாரே, வீராவேசமா பேசினாரு. ஐயன்யக்காரராச்ச. ஏன்பா சுந்தரமூர்த்தி, உன் பிள்ளைக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நீயே சொல்லு.
சட்டையை கழட்டுறா. உன்னை பிள்ளையா பெற்றதுக்கு நான் ஆர்மியிலே செத்து போயிருக்கலாம்டா. சண்டையில செத்து போயிட்டேன்னு பெருமையாவது இருந்திருக்கும். இப்படி எல்லாரும் முன்னால என் தலை குனிய வச்சுட்டியா?
என்ன அது?
ஏண்டா ராமு, உங்க அப்பா சுபாஷ் சந்திர போஸ்ட பெல்ட் அடிக்க கத்துக்கிட்டாரா? நான் அடி பை அடி அடிச்சிருக்காரு. நானா இருந்தா என்ன பண்ணுவேன்? மன்னிச்சுக்கப்பா.
ஏண்டா அவங்க அப்பா அடிச்சது பத்தானு நீ வேற அடிக்கிறியா? உன் மண்டையில ஏதாவது இருக்காடா?
மண்டையில ஏதாவது இருக்காவா? தள்ளி உட்கார்றா.
நீ தள்ளி உட்காரு.
நீ தள்ளி உட்கார்றா.
நீ தள்ளி உட்கார்றா.
பெல்ட்டாலே அடிப்பேன்டா.
பெல்ட் இல்லையே.
அருணாகர அறுத்து அடிப்பேன்.
எங்க அடி பார்க்கலாம்?
உன் நல்ல நேரம் இன்னைக்கு நான் கட்டாம வந்துட்டேன்.
டேய் முட்டாள், பேசாம இருக்கடா. ஏண்டா ராமு, ஒரு குழந்தையோட பசியை தீக்கத்தான் பாலை திருடணும்னு பஞ்சாயத்துல சொல்லிருக்க வேண்டியதுதானடா.
அந்த திருட்டு பழி உன் மேல வந்திருக்காதுல்ல, ஏன்டா சொல்லல?
சொல்லி இருந்தா அந்த அம்மாவுக்கு மாடு மேய்க்கிற வேலையும் போயிருக்கும், கிடைக்கிற கால் வைத்த கஞ்சிக்கு ஆபத்து வந்திருக்கும்.
உன் நல்ல மனசை யாருமே இந்த ஊர்ல புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கடா.
ஐ, புதுசா கண்டுபிடிச்சிட்டாரா?
எப்படி?
போடா வாங்க மடையா. முதல்ல உங்க அப்பனுக்கு புரிஞ்சாடா அடுத்தவங்களுக்கு புரியும்.
நம்ம செய்யற நல்லதெல்லாம் இந்த ஊருக்கு தப்பாவே தெரியுதுடா. பேசாம தப்பே பண்ணிடலாம் போல இருக்கு.
தப்பு பண்ணிருமே.
ஏய்,
யாராங்க?
நான் தான் நான் தான் நான் தான்
சொன்னாதான் தெரியுது. ஆமா, நேரம் போறதே தெரியாம பாலத்து மேல உட்காந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
படிச்சுக்கிட்டு இருக்கான்.
படிக்கிறீங்களா? கையில புஸ்தகத்தையே காணோம்.
வீட்டுல இருக்கு.
வீட்டுல புஸ்தகத்தை வச்சுட்டு இங்கே எப்படிடா படிக்கிறீங்க?
அது கம்ப்யூட்டர் முறையில படிக்கிறான்.
ஓஹோ, கம்ப்யூட்டர் முறையிலையா?
டேய் பெல்ட் உட்கார்றோய்.
படி.
மீரா, அம்மா எங்கம்மா?
அம்மா, கணக்கு பிள்ளை தாத்தா வந்திருக்காங்க.
வாங்க கணக்கு புள்ள, உரம் வாங்க போனீங்களே, வாங்கலையா?
இல்லையே.
ஏ,
இந்த உரத்தை போட்டா பயிர் எத்தனை அடி வளரும்னு கேட்டேன். 8 அடின்னா. போடலைன்னா எத்தனை அடி வளரும்னு கேட்டேன். 7.5 அடின்னா. அரை அடிக்காக அந்த உரத்தை ஏன் போய் வாங்கிட்டு வரணும்னு விட்டுட்டு வந்துட்டேன். அந்த வகையில நமக்கு பணமும் மிச்சம், உரமும் மிச்சம். என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க ஒரு மக்குன்னு நினைக்கிறேன்.
என்னங்க ஊர்ல எல்லாரும் சொல்றபடியே சொல்றீங்க?
என்ன என்ன இவ்வளவு வயசாயும் கொஞ்சம் கூட வசதியே இல்ல. நாளைக்காவது உரத்தை வாங்கிட்டு வந்து சேருங்க.
ஏங்க, நம்ம சீதாவுக்கு டான்ஸ் கத்து கொடுக்குறீங்களே, எதுக்கு? உலக புகழ் நாட்டிய பேரொளி KP Sundarambal மாதிரி ஆக்க போறீங்களா?
ஐயோ, அவங்க ஆடுறவங்க இல்ல பாடுறவங்க. எங்க வீட்டுக்காரருக்கு அவங்க தங்கச்சிய பட்டணத்துல கட்டி கொடுக்கணும்னு ஆசை. இப்ப எல்லாம் பட்டணத்துக்காரங்க ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு கேக்குறாங்களே, அதனாலதான் எல்லாத்தையும் கத்து கொடுக்குறோம்.
மீனாம்மா, பாக்குறவங்க சீதாவுக்கு நீங்க அண்ணின்னு சொல்ல மாட்டாங்க, அக்கான்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு அக்கறையா நீங்க சீதாவை பாத்துக்கிறீங்க. அதனாலதான் உங்க வீட்டுக்காரரு மிலிட்டரியில போய் நிம்மதியா வேலை பாக்குறாரு. மிலிட்டரின்னு சொன்ன தான் ஞாபகம் வருது. இந்தாங்க, உங்க வீட்டுக்காரர் லெட்டர் எழுதியிருக்காரு. சீதா, டான்ஸ் எல்லாம் நல்ல விதமா முடிஞ்சுதா? அந்த ராமு விஷயம் என்னாச்சு தெரியுமா?
என்ன ஆச்சு?
பால் பிரச்சனை பஞ்சாயத்து வரைக்கும் வந்து அவங்க அப்பன் பெல்ட்டை கழட்டி பின்னோ பின்னுன்னு பின்னிட்டான். இப்ப அவங்க அப்பனுக்கு கட்டுறதுக்கு பெல்ட்டே இல்ல. ஏன்னா பெல்ட் பிஞ்சு போச்சே.
நல்ல வேணும். எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறவன்.
போதும் சீதா, கிளாஸ் முடிஞ்சது இல்ல, போய் படிப்போ. போ. கண்ட கண்ட காலி பசங்களை பத்தி இந்த வீட்டுல பேசாதீங்க, குழந்தைங்க கெட்டு போயிடும். ஊர் ரொம்ப தவிர உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? போங்க, போய் வேலையை பாருங்க. நீ வா. என்ன எடுத்துக்கோங்க.
புக்கு
டேய் செந்தில், உனக்கு அடுத்த வருஷத்துக்கு வேற புக்கு வாங்க வேண்டிய அவசியமே இல்ல.
ஏன் சொல்ற?
எப்படியும் பெயிலா தானே போற, இதே புக்கு அடுத்த வருஷம் வச்சுக்க.
இங்க வர்றா, நான் ரொம்ப மானஸ்த. ஒருவேளை அப்படி ஃபெயில் ஆயிட்டேன்னு வச்சுக்க, என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
இந்த புக்கை தூக்கி விட்டஞ்சிட்டு புது புக் வாங்கிருவேன்.
காலி பசங்க.
என்ன சீதா, பரீட்சைக்கு நல்லா படிச்சிருக்கியா?
ஏன் சீதா படிச்சிருக்கேன்னு தானே கேட்டான், இவனை புடிச்சிருக்கான் கேட்டான், இப்படி நாண்டு போறியே.
துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்கல்ல, ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க உங்க யோகிதைய. ஊரே சிரிக்குதே.
சிரிக்கிறாங்களா? ரொம்ப சிரிச்சா பல்லு சுளுக்கிக்கிறோம்னு போய் சொல்லுமா?
வாய முடியா? என்கிட்ட யார் உங்களை பேச சொன்னது?
எல்லாம் இவனால வந்தது. உன்னை யார பேச சொன்னது? எனக்கு அவமானமா போச்சு. நான் தூக்குப்பட்டு தொங்க போறேன்.
நான் போய் கயிறு வாங்கிட்டு வரட்டா?
என்ன ஒழிக்கிறதே இருங்க. ஒண்ணு செய்வோமா?
என்ன?
துஷ்டிய கண்டா தூர விலகுன்னு சொல்லியிருக்காங்க, விளைக்கிருவோம்.
ஏய் தாய் குளம் முத ஏறட்டும்டா. ஏறு ஏறு ஏறா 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 ஏறா, விசில் அடிக்க போறான்.
அண்ணே செந்தில்ண்ணே, இறங்கண்ணே.
ஐயோ டேய் விடுறா, டேய் விடுறா.
அட இறங்கண்ணே. யோ நீ வரியா வரலையா?
யோ ஏரியா, ஏன்டா பரிசைக்கு போகும்போது அவசரம் மாதிரியா கைப்பிடிச்சிருக்க?
உங்க ஆத்தா கண்டல விழுந்துருச்சு.
அப்படியா? டேய் நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி சைக்கிள் வந்துறேன்.
Good morning sir. வாங்க வாங்க வாங்க. ஆமா, எங்க வந்தீங்க?
பரீட்சை எழுதுறதுக்கு.
அப்படியா? சாயந்தரம் வந்திருக்கலாமே.
காலையில தானே சார் பரீட்சை.
அது மத்தவங்களுக்கு படிக்கிறப்பதான் லேட்டா வருவீங்க. அட்லீஸ்ட் பரீட்சைக்காவது டயத்துக்கு வரப்படாது. ஏராமு, நீ கூட வா.
சாரி சார், சீக்கிரம் எழுதிடுறேன் சார்.
பரீட்சை எழுதலன்னு நான் பெயிலாயிருவேன் சார்.
எழுதுனா மட்டும் நீ பாஸ் ஆயிடுவியா? பாருங்க, பரீட்சை எழுதுறவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க. டைம் ஓவர் ஆயிடுச்சு, நீங்க போகலாம்.
சார் பஸ் வர லேட் ஆயிடுச்சு, அதனால தான்.
போய் சொல்றாங்க சார். இவங்க பஸ்ல கலாட்டா பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வராங்க.
ஓ, போலீஸ் ஸ்டேஷனுக்கா? நீங்க அங்கே போய் பரீட்சை எழுதிக்கங்க, உங்களை கண்டிப்பா உள்ள விட முடியாது, நீங்க போகலாம்.
சார் சார்
எங்களை எதுக்கு போலீஸ்ல பிடிச்சிட்டு போறாங்க தெரியுமா? உன் ஜாக்கெட் கிழிஞ்சிருந்தது, அதை அந்த காளி பசங்க பார்த்தாங்க. ராமு அதை மறைச்சான். அதை புரிஞ்சுக்காம அடிச்சிட்டியே, உனக்கு கொஞ்சமா நன்றி இருக்கா? காட்டி கொடுத்துட்டியே.
ஏண்டா சீதாவை மிரட்டுறீங்க? போடா.
ஒண்ணும் இல்ல, அம்மா புண்ணியவதி, நீ மட்டும் பரீட்சை எழுதி நல்லா இரு.
போங்கடா. போறீங்களா இல்லையா? போங்கடா.
வாங்கடா.
எல்லாம் அந்த சீதா பொண்ணால வந்தது. அந்த பொண்ணுக்கு ஜாக்கெட்ல கிழிஞ்சா இவனுக்கு என்னடா? ராமுவ படிக்கிறான்னு அவங்க அப்பா சொல்லிட்டாரு. ஆமா, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அறிவு கட்ட முண்டம்.
டேய்,
எங்க அப்பா என்ன சொன்னார்ரா? ஒரு பரீட்சை எழுத முடியல, ஆக மொத்தம் ஃபெயில் ஆக போற, அடுத்த பரீட்சை எழுதுனா என்ன எழுதாட்டி என்ன, வீட்டோட கடடா நாயேன்னு சொல்லிட்டாரு. ஆமா, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
எங்க அப்பா நான் சொல்றதானே கேப்பாரு. என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சொன்ன?
இந்த வருஷம் வாத்தியாரே வரலன்னு நம்பிட்டாரு.
விடுங்கடா, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம்.
அடுத்த வருஷம் படிப்புமா இல்லைங்கிறத அப்புறம் முடிவு பண்ணுவோம். இந்த சந்தோஷத்தை கொண்டாட நாமெல்லாம் சினிமாவுக்கு போறோம். நீங்க ராமுவை கூட்டிட்டு வந்துருக்க, நான் போய் டிக்கெட் எடுத்து
ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிட்டு வாடா. ஐயோ,
டிக்கெட் எடுக்கிறது என் காசுல, அதுலடா உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அது ஏன்டா அடிக்கிற?
ஏய், ஏதாவது பேசுறேன் அருணாக்கரையில அறுத்தடிப்பேன்.
விடுங்கடா, போடா.
சரி, நீங்க சொன்னீங்களே விட்டு போறேன்.
என்னடா ராமுவை காணோம்?
உள்ள இருப்பான், கூப்பிடு.
எப்படா கூப்பிடுறதே?
ராமுன்னு இது கூட தெரியாது.
என்ன மாட்டி விட பாக்குறியே? அவங்க அப்பா என் குரலை தெரிஞ்சுக்கிட்டு வந்து குரலைய கடிச்சு துப்பிடுவார் தெரியுமா?
நான் கூப்பிடுறேன்.
வாடா வாடா வாடா, சீக்கிரம் வா.
என்ன இல்ல.
உங்க அப்பா வீட்டுல இல்லையே? அப்பா வாடா போலாம்.
எங்கடா?
Cinema cinema.
சகலகலா உள்ளவன்டா.
ஏற்கனவே செந்தில டிக்கெட் வாங்க அனுப்பியாச்சு.
வேணாடா, எங்க அப்பா வந்தால்.
என்னடா ஒண்ணுமே சொல்லாம உள்ள போயிட்டான்?
அதானே,
செலவுக்கு அவங்க அப்பா பர்ஸ்ல இருந்து பணம் எடுக்க போயிருப்பானா?
டேய், நிறைய எடுத்துக்கிட்டு வா, நிறைய செலவு இருக்கு.
அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா?
தெரிஞ்சா என்ன, வருவாரு, பர்ச பாப்பாரு. ஆனா இல்லன்னு தெரிஞ்ச உடனே மூஞ்சி மூணு மிளகா சாப்பிட்ட மாதிரி வச்சுக்கிட்டு.
சரியான வானர படைங்க இதுங்கெல்லாம், தேசத்துக்கு தண்டங்க.
சீக்கிரம் தேடா.
உன்னை தேக்க சொல்லிருக்கணும்டா.
பரீட்சை எழுதலன்னா என்ன? பணம் கொடுத்து பாஸ் ஆயிருக்கலாம்ல. ஊரை சுத்திக்கிட்டு இருந்த நம்மள ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டாரு உங்க அப்பா.
அந்த மட்டுக்கும் பரவாயில்லைங்கிறேன். ஆடு மாடு மேய்க்க சொல்லாம எங்க அப்பா கௌரவமா சைக்கிள் கடை வச்சு கொடுத்தாரு, அதுக்காக சந்தோஷப்படுறேன்.
டேய் ராமு, உங்க அப்பா பரவாயில்லடா. எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
4 எருமை வாங்கி தரேன் போய் மேடான்னாரு.
நீ என்ன சொன்ன?
நான் வேண்டாம்ப்பா, 3 போதும்னு.
ஏண்டா
நீ ஒண்ணு இருக்கியே.
ஐயோ, என்ன ஏன்டா அடிக்கிற? அவன் தானடா சொன்னான்.
உயிர் போக நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அட்ரா அட்ரா. சுபாடா. ஏ மனோகரே, இவங்க அப்பா சைக்கிள் கடை வச்சு கொடுத்தது பதிலா வளையல் கடை வச்சு கொடுத்திருந்தாருன்னா வர்றவங்க போறவங்க கையெல்லாம் புட்டிச்சு பாத்துருக்கலாம்.
என்ன ஆமாண்டா,
கைய புடிச்சு பாத்துருக்கலாம், 4 செருப்படியும் வாங்கிருக்கலாம்.
இந்தாங்க காசு.
யாராவது காசை வாங்குனீங்க இதாலே மண்டை உடைச்சிருவேன், ஜாக்கிரதை. அண்ணே, காத்தடிச்சுக்கெல்லாம் காசு வேண்டாம், நீங்க போங்க.
ஏண்டா ராமு, உங்க அப்பா பேங்க்ல இருந்து கடன் வாங்கி இந்த கடையை வச்சு கொடுத்துட்டாரு. இப்படி வர்ற காசை வேண்டாம் என்ன எப்படி கடனை கட்டுவேன்?
அதானே
5 காசு 10 காசு என்ன இருக்கு, போனா போட்டு விட்டுங்கடா.
ஏன் செந்தில், உங்க அப்பா பேங்க்ல லோன் வாங்கி இந்த மாதிரி ஒரு கடை வச்சிருக்கலாமே.
எங்க அப்பா லோன் கேட்டாரே, தரம்னாங்க.
அப்ப வாங்கிருக்க வேண்டியது தானே.
கடன் அடைக்க போற வாரிசு யாருன்னு கேட்டாங்க. எங்க அப்பா என்ன கட்டினாரு, வெளியே போங்கடா வெட்டி போயிலுங்களா அப்படின்னு சொன்னாங்க. வந்துட்டோம்.
மீனாம்மா, மீனாம்மா,
முதல்ல மூச்சை நிறுத்திட்டு பேசுங்க.
சரி, மூச்சை நிறுத்தினா செத்துல போயிருவேன், அப்புறம் எங்க பேசுறது? சீதாம்மா பாசு.
அப்படியா? கொஞ்சம் இருங்க.
மீரா, இந்த நேரம் என் மகன் நல்ல தம்பி இருந்தான்னா சீதாவோட படிச்சிருப்பான்.
படிச்சிருப்பான், பாஸ் பண்ணிருப்பானா?
இதுக்கு உங்ககிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
என்ன நீங்களே பேசிட்டு இருக்கீங்க?
விதி, என் பையன் நல்ல தம்பிய அவங்க பெரியப்பா வீட்டுல மெட்ராஸ்ல கொண்டு போய் விட்ட கதையை சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா, ஏன் மெட்ராஸ்ல கொண்டு போய் விட்டீங்க?
என்கிட்ட அவனுக்கு பயமே கிடையாது. இப்படித்தான் ஒரு தடவை ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கடையில போட்டுட்டு கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்துட்டான். விடுவானா? புடிங்கிட்டேன்ல.
எது புக்ஸையா?
கடலை மிட்டாய.
நல்ல அப்பா. ஆ சொல்லு.
ஆ
உங்களை இல்ல. அம்மா சீதா, நீ நல்லபடியா பாஸ் பண்ணிருக்க, சந்தோஷம்.
இந்த மரங்கள்லாம் ஏன் வருஷ வருஷையா நிக்குது தெரியுமா?
இந்த மரங்க தானே.
பின்ன வெளிநாட்டுல இருக்க மரத்தையா சொன்னேன்? இதை தானே சொன்னேன்.
இதுக்கு போய் இவ்வளவு யோசிக்க
எங்க நீ சொல்லு.
எனக்கும் தெரியாது.
அட தூ, அட அறிவு கட்ட வைக்கலாம். இதெல்லாம் என்கிட்ட கேளுங்கடா. இந்த மரங்கள்லாம் ஏன் வருஷ வருஷையா நிக்குது தெரியுமா?
வைக்கும் போதே அப்படி வச்சு விட்டாங்க.
ஐயோ
ஐயோ
இன்னும் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க.
ஐயோ,
ஏய், ஏன்டா மிரண்டு ஓடுறீங்க?
நாங்க எங்கட மிரண்டு ஓடுறோம், நீ தான் மிரண்டு ஓட வைக்கிற. இந்த பாரு, இது மாதிரி எல்லாம் அறுத்துக்கிட்டு இருந்த ரப்பர் பால் எடுத்து வாயில அப்பி வச்சிருவாமா.
அப்ப நான் பேச முடியாதே.
அதுக்கு தான் அப்புறம் அது.
இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு முதல்ல அப்படி
விடுங்கடா, சத்தியமா இனிமே பேச மாட்டேன்டா. வாங்கடா. டேய், ஓடியாங்க ஓடியாங்க. பாடுனது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? கில்லடா நீ கண்டுபிடிச்சிட்டா பாத்தியா?
என்ன சிரிப்பு? நாங்க புடிச்சு கொடுத்தா உடனே சிரிச்சிருவீங்களே. எங்களுக்கு தெரியாம சஸ்பென்ஸா மறைஞ்சு மறைஞ்சு நின்னு பாடுறீங்களோ? எப்படி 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 எப்படி? சிங்கார காத்து நெஞ்சோட சேர்த்து அதே மாதிரி பாடணும். பாடு.
சிங்கார காத்து நெஞ்சோட சேர்த்து, நெஞ்சோட சேர்த்து.
மீரா, நான் சொன்ன மாதிரி அங்க போய் அந்த மாமா கிட்ட கேட்கணும். கேக்குறியா?
ம், சரி.
போ.
என்னம்மா?
நீங்க நல்ல மாமா தானே?
ஆமா,
நான் ஒண்ணு கேப்பேன், கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுக்குறேன். உனக்கு என்ன வேணும்? மிட்டாய் வேணுமா? முறுக்கு வேணுமா? வேற என்ன வேணும்?
இந்த கன்னத்துல முத்தம் வேணும்.
முத்தம் தானே, நான் தரேன்.
சீப்ப, இந்த மாமா தான் கொடுக்கணும்.
உன்னை பார்த்து பயப்படுத்துறா.
வா கொடுக்குறேன்.
ஏண்டா இது சீதாவோட அண்ணன் பொண்ணாச்சே, உன்கிட்ட எதுக்கு முத்தம் வாங்கிட்டு போகுது?
கொடுத்தாரா?
கொடுத்தாரு.
எந்த கணத்துல கொடுத்தாரு?
இந்த கன்னத்துல.
தண்ணி கருத்திருச்சு, உள்ள கவலை சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
டேய், எங்க வந்தீங்க?
வேற ஒண்ணும் இல்லடா, தூண் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு எண்ணி பார்க்க வந்தான்.
ஓ, நான் அதுக்கு தான் வந்தேன்.
நீ எங்கடா வந்த?
ஆமா, பெரிய இன்ஜினியரு. சீதாவை காணுமாடா.
டேய், காதலுக்காக முதல் முதல்ல நம்மள தூது விட்டுருக்கான். தைரியமா உள்ள போய் சொல்லிட்டு வாடா.
அங்க 7 நாய் கிடக்கு கடிச்சுவிடும்.
டேய், கடிச்சா என்னடா, இடுப்பு சுத்தி 7 ஊசி 2 கடி வாங்கிட்டு போய.
ஏய், இந்த கிண்டல்லாம் வச்சுக்கிட்டீங்க அரணாக்காயிரம் அறுத்தடிப்பேன். ஆமா, நான் அவனாக்க நினைச்சேன்.
ஏய் ஏய்,
சரி விடுங்கடா. ஏய், சீதா வருதுடா.
வா. டேய், வந்துகிட்டு இருக்கு சீதா. எங்களை பார்த்தது உனக்கு ஆச்சரியமா இருக்கா சீதா? உனக்காக ராமு அறிவுக்கிற மண்டபத்துல காத்துக்கிட்டு இருக்கான். அதை சொல்லத்தான் இங்க வந்தோம். என்னடா இவங்க இப்படி செய்யறாங்கன்னு தப்பா எடுத்துக்கிறாத. அவன் எங்களுக்கு ஃப்ரெண்டு, உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். சீக்கிரம் போயிருவில்ல? வேற என்ன?
தனபாலு.
எந்த ஊரு?
என்ன எப்படி கேக்குறீங்க?
நம்ம பெரிய மகன் எடுத்துட்டு போடா. ஏய், வாடகை காசை வீட்டுல வந்து கொடுத்துறா.
ஏய், உங்க அப்பா பேங்க்ல கடன் வாங்கி கடன் நடத்துறாரு தெரியுமில்ல?
அவங்க வீட்டுல கொடுக்க சொன்னா அறிவு கிட்டவனே.
அங்க போய் பஸ் மாறிக்கலாம்.
ஏண்டா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
டேய், என் வேதனை புரியாம பேசாத.
வேதனையா? மறுபடியும் உங்க அப்பா பெல்ட்டால அடிச்சாரா?
அது இல்லடா, பஸ் வர நேரமாச்சு, இன்னும் காணுமே.
என்னத்த காணாமே?
டேய் அருணாக்கரு, தெரிஞ்சுக்கிட்டு தெரியாம கேக்குறியே. காலேஜுக்கு போற சீதா இன்னும் காணுமே. அடிச்சி உட்காருங்கடா. உன்னா கோரஸ் பாடிடுவீங்களே.
பறக்காதடா, வந்துரும்.
ஐயோ, பஸ் வந்துச்சுடா.
வந்துகிட்டு தானே இருக்கு, வாங்கடா.
அண்ணா குட் மார்னிங். அண்ணா குட் மார்னிங்.
வணக்கம் தம்பி. வணக்கம் தம்பி.
ஒரு முக்கியமான ஆள் வர வேண்டி இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ஏற்கனவே நான் லேட்டு.
டேய், அண்ணனுக்கு தாகமா இருக்கு, போய் சோடா வாங்கிட்டு வாங்கடா.
அதெல்லாம் வேண்டாம் தம்பி.
கலரு ஹார்லிக்ஸ் ஓவலு ஏதாவது சாப்பிடுங்கண்ணே.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்ப்பா. வேண்டாம் தம்பி. வேண்டாம் தம்பி.
என்னடா ரெண்டு வாங்கிட்டு வந்த?
கண்டக்டர்டா.
போடா. இந்தாங்க இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேண்டாம், பரவாயில்ல கொடுங்க.
பையன் சாப்பிடுங்கண்ணே.
இன்னொன்னு வேண்டாம் வேண்டாம் தம்பி, ரொம்ப நேரமாச்சு, நான் வரட்டுங்களா?
ஒண்ணு போதுமா? ஐயோ,
கண்டக்டர் கலர் சாப்பிட்டுட்டு என்கிட்ட பாட்டில கொடுக்காம போயிட்டாரா?
உன்னை யாரா ரெண்டு கலர் வச்சு நான் எங்கடா சொன்னேன்?
நீ தானே சொன்ன?
விடாதீங்கடா, புடிங்கடா.
நீ புடா.
டேய், அந்த பாட்டில குடுறா. கடைக்காரன் என்கிட்ட காசு கேட்க போறான்.
டேய், வேற எந்த சைக்கிளையாவது இப்படி தொடச்சிருக்கியா? சீதா உட்கார்ற காதல் வாங்கணும்னு தொடையோ தொடன்னு தொடைக்கிறியே.
பெயிண்ட் வந்துட போகிறா கண்ணா.
சரி சரி, போ வேலையை பாரு.
என்ன தம்பிகளா, இன்னைக்கு 5 நிமிஷம் முன்னாடியே வந்திருக்கேன்.
என்ன
உங்க ஆளுங்க யாராவது வர்றாங்களா? வண்டியை நிறுத்தி வைக்கிறேன்.
ஒரு நாள் ஓசியில கலர் குடிச்சார்ல, அதான்.
அதான்டா உலகம். ஓசின்னு எதையுமே சொல்லக்கூடாது.
என்ன தலைவரே, கவனிப்பு இல்லையா?
என்ன கவனி சொல்ற?
இவ்வளவு தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கேன், ஒரே தாகமா இருக்கு.
தாகமா இருக்கா? போற போக்குல ஆத்துல வண்டி இறக்கி அப்படியே நீ அள்ளி குடிச்சிட்டு போ.
அட என்னப்பா,
என்ன நொன்னப்பா, வண்டி ரெடிப்பா, நீ போப்பா. ஏய், சீதா உட்கார இடம்டா, அத தொடடா.
ஏண்டா பஸ் வேற போயிடுச்சு, சீதாவை காணோம்.
அதானே.
என்ன நொந்தானே, பஸ் டிரைவர்கிட்ட வாகனம் ரெடியா இருக்குன்னு நம்ம தானே சொன்னோம்.
ஏய், அவன் பேசினா என்ன அடிக்கிறா? விழுந்து கடிச்சு விடும். கடிச்சு.
கடிச்சு புடுவியா? கோச்சுக்கிறாத நாயி.
டேய், கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? சீதா இன்னும் காணோம். என்னமோ என் மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஒருவேளை காலேஜுக்கு லீவ் போட்டிருக்குமோ என்னவோ.
எதுக்கு நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
சொல்லாத செய்ய.
ம்.
ஒரு நாள் பாக்கலன்னா தூக்கம் வரமாட்டேங்குது இவனுக்கு.